Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து singapennie serial பற்றி தான் பார்க்க போகிறோம். சிங்கப்பெண்ணையில் ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பான கட்டத்தை வந்து நோக்கி போயிட்டுருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அழகன் வந்து யாருக்குமே தெரியாமல் இருந்தது. ஆனால் அந்த அழகனை வந்து கண்டுபிடிச்சிட்டார் ஒருத்தர். அவர் தான் வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டான முத்து. அவர் தெரிஞ்ச தெரிய வந்தவொடனே வந்துட்டு தயவு செஞ்சு இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, மெயினாக ஆனந்திக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு கிட்ட இவர் ப்ராமிஸ் வாங்கறதுக்கு கை நீட்டுறாரு. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடில் ஆனந்தி வந்து வீட்டுக்கு போயிட்டாங்களான்னு வந்துட்டு நம்ம அன்பு கேட்குறாரு. என்னங்க ஒரு மணி நேரம் ஆச்சு இன்னும் வீட்டுக்கு போகலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அவங்க ஏதோ பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் then இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு அவங்க போக போக அவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி ஒருத்தர் வந்து ஹெல்மெட் போட்டு பைக்கில் வராங்க. நீங்கள் வந்தது தப்பு அப்படிங்கும்போது நீ யாருன்னு தெரியாமல் என்கிட்ட பேசிகிட்டு இருக்க, நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி தான் வந்துட்டு விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி singapennie serial போக இருக்கு. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அன்பு தான் அழகன் அப்படிங்கிறது வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டு முத்துக்கு தெரிய வந்துருச்சு. எப்படின்னா அவர் லாக்கெட்டை வச்சுட்டு பேசிகிட்டு இருக்காரு. அதை வந்து முத்து பார்த்துறாரு. பார்த்தோன்னே நீ தான் உண்மையான அழகனா அப்படின்னு கேட்குறாரு. ஆமான்றாரு. ஆனால் வந்து இந்த விஷயம் ஆனந்தி கிட்ட கண்டிப்பாக சொல்லிடுறாருன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் வாங்கறதுக்காக அவரோட கையை நீட்டுறாரு. அதுதான் வந்து கம்மிங் எபிசோடில் விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இதுக்கப்புறம் எப்படி கதை கதைக்களம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் then வந்து இன்னொரு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்திக்கு அன்பு கால் பண்ணுறாரு. நல்ல விதமாக நீங்கள் போயிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இன்னி போகல அப்படிங்கும்போது இன்னி போகலையா அப்படிங்கிற மாதிரி அன்பு வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மித்ராக்கு வந்துட்டு மகேஷ் மகேஷ் கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இனியாவது மகேஷ் நீ வந்து உஷாராக இருக்கு இரு, ஆனந்தி யாருக்கிட்டையும் ஜாஸ்தி பேசவோ பழகவோ விட்டுறாத, ஏன்னா அது உனக்கு தான் ஆபத்துன்னு சொல்கிறாங்க. எதை வச்சு நோக்கமாக சொல்கிறாங்க அப்படின்னா அன்பு கிட்ட அவங்க ரொம்ப ஓவராக பழகிட்டு இருக்கார். அன்பு ஆனந்திக்கு எதுனாலும் அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறாரு. கண்டிப்பாக அவர் வந்து ஆனந்தியை லவ் பண்ண சான்ஸ் இருக்குன்னு முதல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைக்கில் மோதினவங்களா இருக்கிற ஆனந்தி வந்து ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது பைக்கில் மோதுற மாதிரி ஒருத்தர் வராரு. அவர் தான் வந்து கண்டிப்பாக மகேஷா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கம்மிங் எபிசோடில் வர்ற எபிசோடில் வந்துட்டு மகேஷ் வந்து எந்த மாதிரி வந்து அவருக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா வந்துட்டு அவங்க சொன்னவனே வந்துட்டு அவங்க மனசில் ஆள் மனசில் அன்பா இருக்கலாம், அன்பை கூட வந்து ஆனந்தியை லவ் பண்ணுறதா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஆனந்தி ரோட்டில் நடந்துட்டு வரும்போது அவங்கள மோதினதே வந்து மகேஷா இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது வந்து கம்மிங் எபிசோடில் ரொம்பவே சுவாரஸ்யமாக காமிக்க இருக்காங்க. அந்த இவருக்கும் வந்து யாருக்கு தான் கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற கட்டத்தை நோக்கி வந்து கதைக்களம் ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க. என்னதான் வந்து ஆனந்தி வந்து இப்போ அவங்க ஃபேமிலி கூட ரொம்ப நெருக்கமாக பழகியிருந்தாலும் நல்லா ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் அவங்க அம்மா மனசில் இடம் பிடிச்சிருந்தாங்கன்னா மருமகளாக இல்லைங்க, ஒரு நல்ல பொண்ணாக இடம் பிடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க ஃபேமிலி பொ பொண்ணை தான் வந்துட்டு அன்புக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா வந்துட்டு அம்மா அவங்க அம்மா வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க அப்பா இறக்கறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா வாக்கு வாக்கு கொடுத்தது இவங்க நிறைவேற்றணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து மகேஷ் இவங்கள ஃபாலோ பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப சுவாரஸ்யமாக தான் வந்து கதைக்களம் கொண்டு போவாங்கன்னு எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
அன்புக்கு அன்பை வந்து ஆனந்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமா, இல்லை மகேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல ஷேர் ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.